உணர்வுபூர்வமாக ஒரு மூர்க்கமாக பேசுவதும் சரி, செயல்படுவதும் சரி, அது வந்து ஹெச் ராஜாவினுடைய தனிப்பட்ட குணம். நீங்க எஸ் வி சேகரா இருக்கட்டும், ஹெச் ராஜாவா இருக்கட்டும், அந்த எடப்பாடியின் ஆட்சி காலத்தில் செய்த அட்டுழியங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து அளவே கிடையாது. வைரமுத்து விவகாரம் வரும்போது அவர்கள்லாம் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாரு. தாசிக்கு பிறந்தவன்னு சொன்னார், ஹைகோர்ட்டாவது ஃபேர் ஆகுதுன்னு சொன்னாரு. நீங்க வந்து நெல்லைக்கண்ணனை அடிச்சு போவும் சரி, சுகி சிவத்தை போட்டு அத்தனை கேள்வி கேட்டீங்களா? சுகி சிவம் என்ன தப்பு பண்ணாரு? ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்குது, வெறிநாய் கடிச்சிருக்குது ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த நபருக்கு தான் வெறிநாய் கடிச்சிருக்குன்னு சொல்லி சுகி சிவத்தை சொல்றாரு. சுகி சிவத்துக்கு வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசுறாரா அல்லது இந்த நபர் வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசுறாரா? ரெண்டு பேர் பேசிய வீடியோக்களையும் எடுத்து போட்டாலே தெரியும். அவர் வெறுமனே நமக்கு எதிரி, பார்ப்பனர் அல்லாத சித்தாந்தத்துக்கு எதிரி, நம்மளை மாதிரி முற்போக்காளர்களுக்கு எதிரி, பெரியாரிஸ்டுகளுக்கு எதிரி, அப்படி கிடையாது. பார்ப்பனர் அல்லாதவர்கள் அந்த மதத்துக்குள்ளேயே முக்கியமான இடத்துக்கு வருவதாக இருந்தால் கூட நீ வரக்கூடாது, நாங்கள் தான் அந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லி சுகி சிவத்தை ஓரங்கட்டியவர் தான் இந்த h raja. நாம் எல்லோரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. இன்னும் கூடுதலா சொல்றேன், ஒரு விஷச்செடி, பார்ப்பனியத்தின் நேரடி முகம், வன்முறையை தூண்டுவதற்காகவே அளவெடுத்து செய்யப்பட்ட ஒரு டிசைன்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்கே நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம். இந்து தர்ம போராளி அப்படின்னு வலதுசாரிகளால பாஜகவால அன்போடு அழைக்கப்படக்கூடிய நபர் பாஜகவினுடைய முன்னாள் தேசிய தலைவர் திரு h raja அவர்கள். இன்னைக்கு வந்து வலதுசாரிகள் வந்து பேசக்கூடிய பேச்சுக்களை ஊடக விவாதங்கள்ல மற்றவங்களை முடக்கிறது அல்லது பயங்கர அவதூறா ஆபாசமாக சமூக வலைதளங்களை பேசுறதெல்லாம் பார்த்திருப்போம். இதற்கெல்லாம் தொடக்க புள்ளி யாரு, இதெல்லாம் தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சது யார் அப்படின்னு அப்படியே நூல் பிடிச்சு போனோம் அப்படின்னா அங்க நிக்கிற இடம் வந்து h raja அவர்களாக தான் இருக்கும். குறிப்பாக கலைஞர் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு தன்னுடைய அடாவடி பேச்சுக்களால தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட நபர் h raja. அவருடைய பேச்சாலே இன்னைக்கு அவர் சிக்கியிருக்காரு. நீதிமன்றம் ஒரு வருட காலம் சிறை தண்டனை விதித்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க ஒரு டெஃபமேஷன் கேஸ்ல. காலையில இருந்து எல்லா ஊடகங்களையும் அதுதான் முக்கியமான பேசு பொருளாக இருக்கு. நீங்களும் ஹெச் ராஜாவுடைய பேச்சுக்கள், நடவடிக்கை எல்லாத்தையும் பார்த்திருப்பீங்க. எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பை?
எத்தனையோ விதவிதமான சங்கிகளை, பார்ப்பன சங்கிகளை நாம வந்து பார்த்துட்டே இருக்கோம். பார்ப்பனர் அல்லாத சங்கிகளையும் பார்க்குறோம். ஒவ்வொருத்தருடைய அப்ரோச் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஆனா ஹெச் ராஜாங்கிற நபரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து மிக கடுமையான வார்த்தைகளையும் அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு வகையான உணர்வுபூர்வமான உந்துதலையோட தான் பேசுவார். இப்ப இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலையா இருந்தாலும் சரி, யாரோடைய பேச்சை கேட்டாலுமே நமக்கு இரிட்டேஷனும் அடுத்தவர்களை வந்து ரொம்ப எகத்தாளமா பேசுகிற வேலையும் தான் செய்வாங்கன்னாலுமே, ஹெச் ராஜாவை பொறுத்தவரையிலும் வந்து அவருடைய சாதியே கொடுத்த ஒரு ஒரு ப்ரிவிலேஜா என்னன்னு தெரியல, அவருக்குள்ளேயே அது இருக்கும். மற்றவர்களை ரொம்ப கீழ்த்தரமாக துச்சமாக மட்டும் இல்ல, ஒவ்வொரு நியூக் அண்ட் கார்னர்லையும் ஏதோ ஒரு வகையில் இந்த இந்துத்துவ சாதிய இழிவை, சாதிய பிரச்சனையை தூண்டுவதற்கான பேச்சு இருந்துகிட்டே இருக்கும்.
துச்சமாக
ஒரு ஒரு பேச்சிலையும் இருக்கும். நீங்க வந்து விஜயை பற்றி பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவரை வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு அடையாளப்படுத்தார்.
அடையாளத்தை கொடுத்தது அவர் தான் தமிழ்நாட்டுல.
இப்போ யாரை பற்றி பேசினாலும் சரி, அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உள்ளாடி இருக்கக்கூடிய ஒன்றை அடையாளப்படுத்துவதன் மூலமாக அவர்களை எதிர்தரப்பாக, இப்போ அது விஜய்க்கு மட்டுமான பிரச்சனை அப்படின்னு பார்க்கக்கூடாது. விஜய் ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டாரு, அது விஜய் மேல உள்ள ஒரு விமர்சனம் அப்படி கிடையாது. கிறிஸ்தவர்களை அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக அவர் முன்னிறுத்துகிறார். அவர் அதெல்லாம் பேசியிருக்கிறார் மேடையில, விநாயகர் சதுர்த்தி மேடையிலாம் வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அவர்கள்லாம் இந்துக்கள் அல்ல இந்தியர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. இப்ப அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் ஒருத்தரை வந்து அது சீமானை எப்படி சொன்னாலும் சரி, அது யாரை சொன்னாலும் சரி, உள்ளூர அவருக்கு இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சிறுபான்மையினர் மேலான கோபம். இப்ப நமக்கு வந்து நாம சீமானை விமர்சிக்கிறோம், சீமான் வந்து தன்னுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு வந்து நிற்கிறார். ஒரு பக்கம் தன்னை ஜாதியை வந்து முன்னிறுத்தணும்னு பேசுறாரு, ஆனா தனக்கு தன்னுடைய ஜாதியை வெளிப்படுத்திக்கிட மாட்டேங்கிறாரு, தேவையான இடத்துல பண்ணிக்கிறாரு. ஆனா இந்த இரட்டை வேடத்தை நாம் அவற்றை கேள்வி கேட்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட அந்த ஜாதி மேல் நமக்கு எந்த கோபமும் கிடையாது, குறிப்பிட்ட அந்த மதத்தின் மேலும் நமக்கு துவேஷம் கிடையாது. ஆனா இவரை பொறுத்தவரையிலும் அந்த மதத்தை ஒரு பக்கம் கார்னர் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ஒரு நபரை அந்த அடையாளத்தோடு ஒப்பிடும் போது அந்த மத வன்முறை இருக்கு இல்லையா, அதை சேர்த்து செய்வாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை வேண்டாங்க. இப்ப இந்த இசைவாணி விவகாரத்திலேயே ஒரு பெண் சபரிமலைக்குள்ள போகணும் அப்படிங்கிறது கேள்வி. அவங்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் அந்த தீர்ப்பே கொடுத்தாச்சு, உள்ள போகலாம் அனுமதி.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு.
ஆமா, அதை நாங்க வந்து பொலிட்டிசைஸ் பண்ணி நாங்க தடுத்துக்கிடுவோம் அப்படின்னு தான் bjp வேலை செய்யுது. அதுல வந்து அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள் தான் சொல்லணும். எதுக்கு எடுத்தாலும் உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு பேசுகிற இவர்கள் உச்ச நீதிமன்றத்தின் பேச்சை கேட்காமல் இதை தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க. கஸ்டம் அண்ட் யூசேஜ், எங்களுடைய பழக்க வழக்கம்ங்கிற பேர்ல அதை செய்து மட்டும் இல்ல, அதன் அந்த காலகட்டத்தில் பாடின ஒரு பாட்டை தூக்கி கொண்டு வந்து இசைவாணியை கார்னர் பண்றாங்க. எந்த பேர்ல கார் பண்றாங்கன்னா அந்த பெண் ஒரு கிறிஸ்தவர், அந்த அடையாளத்தை தான் தூக்கி வைக்கிறாங்க. அந்த பெண் இந்துவாக இருந்திருந்தால் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு இந்த ஸ்பார்க் எனக்கு தேவைங்கிற அடிப்படையில தான் அது நடக்குது. இது எப்படி ஒரு இந்துத்துவ அஜெண்டா செயல்படுதோ அதுக்கு முழுவதும் பொருந்தி போகிற ஒரு நபர். மற்ற நபர்களாவது கொஞ்சம் மாறி வேறு மாதிரி செயல்படுவார்கள். இவரை பொறுத்தவரை எந்த இடத்துலையும் சமரசம் கிடையாது. ஒவ்வொரு பேச்சிலையும் அது பிற மதத்தவரை அல்லது பிற இனத்தவரை ஏதோ ஒரு வகையில் இழிவுபடுத்துவதாக, அசிங்கப்படுத்துவதாக இருக்கும்.
இப்ப கனிமொழியினுடைய பிறப்பு குறித்து அவர் பேசுனதும் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. இப்ப இதுவுமே வந்து இது ஒரு மத வன்முறை. நீங்க இதுலயும் அவங்க ஏதோ வகையில அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு சேராத ஒருத்தர், அவர் ஒரு அரசியல்
கண்டிப்பா இப்போ அதாவது இந்தியா முழுவதும் பாஜக மதத்தால் அரசியல் செய்கிறது, மதத்தை எதிர்துருவமாக நிறுத்தி, அதாவது 20-80 அப்படின்னு பிரிச்சு வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நாம ஒரு புதிய சோசியல் இன்ஜினியரிங்கை உருவாக்கி வச்சிருக்கிறோம். 397, 3% பார்ப்பனர்கள், பார்ப்பனர் இல்லாத 97%, இப்படி ஒன்றை கூட்டி வச்சிருக்கிறோம். இந்த கூட்டம் என்பது வெற்றிகரமான கூட்டமாக வேலை செய்யுது. அது அவர்களுக்கு கடுமையான கோபத்தை கொடுக்குது. நீங்க மற்ற ஊர்கள் எல்லாம் இஸ்லாமியர்களை எதிர்துருவமாக நிறுத்தி கொண்டு சண்டையிட முடிகிறது, கிறிஸ்தவர்களை எதிர்நிலையில் நிறுத்தி சண்டையிட முடிகிறது. எங்க திரிபுராவில் நடந்ததை நாம, சரி மணிப்பூர்ல நடந்ததை நாம பார்த்தோம். ஆனா இங்க அப்படி பண்ண முடியல. அதுக்கு தடையாக இருப்பது இந்த திராவிடம். அப்ப அது உணர்வு நிலையிலிருந்தே எதிர்க்கிறது. சரி, எதிர்க்கிறதெல்லாம் ரைட்டு, விமர்சனமா வைக்கலாம். ஆனா ஒருவருடைய பிறப்பையே இழிவுபடுத்துற வேலை இருக்கு இல்லையா, அது கனிமொழி மேல வைக்கிறார். இந்த அந்த அந்த கோபம் தான், அதே கோபம் தான் periyar மேல வருது. இன்னைக்கு நீங்க திரிபுராவில், அதாவது 2018 திரிபுராவில் பாஜக கூட்டணி ஜெயிச்ச உடனே அதை லெனின் சிலைகளை அடித்து உடைக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி ஆமா இருக்குது, அதை அடிச்சு உடைச்ச உடனே இப்படி பெரியாரின் சிலைகள் அடித்து உடைக்கப்படும், சாதி வெறியர் periyar அப்படின்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாரு, பேசுறாரு.
மாணிக் சர்க்காரினுடைய ஆட்சி.
இதெல்லாம் வந்து தங்களுடைய உள்ள கிடக்கை, அதாவது அதை வந்து ஒரு பெரிய கனவு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கனவை அப்படியே வெளிப்படுத்துறாரு.
ஆனா பேசிட்டு அதுல அவர் உறுதியா இல்லையே, உடனடியா அட்மிட் போட்டாரு. அப்பயே ஒரு அப்ரூவ் ஆயிடுச்சு. அது அதிமுக ஆட்சி எல்லாரும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி periyar சிலையை உடப்பன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்காரு, எப்படி பாத்துட்டு இருக்க முடியும், டப்புன்னு வந்து நான் போடல, அது அட்மின் போட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்பல இருந்தா அட்மின்றது
பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனியத்திற்கும் மன்னிப்பு கேட்பது என்பது, பின்வாங்குவது என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனா அவர்கள் சொல்ல வேண்டும், நினைக்க வேண்டும், எல்லாத்தையும் அவங்க செஞ்சிருவாங்க. கற்பனை பண்ணணுமா பண்ணிடுவாங்க, சொல்லணுமா சொல்லிடுவாங்க, சொல்லிட்டு நாங்க சொல்லல அப்படிம்பாங்க. அல்லது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. எந்த கட்சியிலேயாவது இந்த மாதிரியான ஒரு வார்த்தை வருமா? இது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சிட முடியுமா? இப்ப பாஜகவில் அது முடியும். இன்னும் கூடுதலாக இந்த நபர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த புர்கா அணிகிறத பற்றி ஒரு பிரச்சனை வரும்போது, கர்நாடகாவில் அந்த இஷ்யூ வரும்போது, ஹிஜாப் அணியும் போது பிரச்சனை வரும்போது அதுல எதிர்த்து பேசுறாரு.
ஹிஜாப்.
கூடுதலாக 2018 விநாயகர் சதுர்த்தி அப்போ வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறையில வேலை செய்கிறவர்கள் அவர்கள் வீட்டு பெண்களை எல்லாம் இழிவுபடுத்தி பேசுறாரு. வைரமுத்து விவகாரம் வரும்போது அவர்கள்லாம் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாரு. தாசிக்கு பிறந்தவன்னு சொன்னார். நீங்க அது என்ன, அவர் மேல என்ன அலிகேஷன் வச்சு நீங்க, எனக்கு என்னைய பொறுத்தவரையிலும் வைரமுத்து விஷயத்தில் திட்டமிட்டு அவர்கள் அந்த அவருடைய பிம்பத்தை அடித்து உடைத்தார்கள் அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டாண்ட். அது நடந்துகிட்டே இருக்குது, இன்னைக்கு வரல அதை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல ஆண்டாளை விற்று வைத்து ஒரு அலிகேஷன் உருவாக்குனாங்க. ரெண்டாவது சின்மயி வந்து புகார் கொடுத்தார். இதற்கு இடையில் அவர் பேசியது என்பது தாசிக்கு பிறந்தவன்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். சரி, அவரை மட்டும்தான் அப்படி பயன்படுத்தினாரான்னா, நெல்லை கண்ணன்கிற நபர் வந்து மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை வந்து அமித்ஷா வந்து ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க உடனே.
ஆமா, அது இஸ்லாமியர்கள் எல்லாம் கூட்டின ஒரு மேடை, சித்தப்பா பெரியப்பா மாமான்ட்டு பேசிட்டு இருக்கிறவரு ஒரு ஃப்ளோவில் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவரை பந்தாடினார்கள். நீங்க ரொம்ப முக்கியமானது, மற்ற வகுப்பை சேர்ந்தவர்களை அப்படி பந்தாடுவதற்கும் பார்ப்பனர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வலுவான சாதிக்காரர்களை நீங்கள் பந்தாடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. இன்னும் கூடுதலா நெல்லை கண்ணன்கிறவர் வாழ்நாள் ஃபுல்லா கம்பராமாயணத்தை கட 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 கடன்னு கம்பனே அவ்வளவு வேகமா புலிவாரான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தமிழாற்றல் படைத்த ஒரு நபரை நீங்க அவருடைய வயசு இறுதி காலத்துல போட்டு பந்தாடுறீங்க. அப்பதான் நான் சொல்றேன், உண்மையை சொல்லணும், இந்த பாப்பார கூட்டத்தின் வலு என்பது, பூணூலின் வலு என்பது என்ன? நாமெல்லாம் ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க இருந்திருக்கலாம் மேபி, ஏன்னா உயர்தட்டு இல்லையா, பக்கத்துல நாமெல்லாம் ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கலாம். நாங்களும் சேர்த்துத்தான் இந்த இந்து மதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற கற்பனையில் கூட இவர்கள் இருந்திருக்கலாம். பந்தாடிய நிகழ்வு கண் முன்னாடி எல்லாருக்கும் நிக்குது. இது அந்த குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் இல்ல, பார்ப்பனர் அல்லாதார் எல்லோருக்குமான அது ஒரு நிகழ்வு. அது அந்த இடத்தில் மிக தீவிரமாக அவரை தூக்கி உள்ள வச்சதுல பங்கு வகித்தவர் இந்த h raja. சோ எதுக்கு சொல்ல வரோம்னா, உணர்வுபூர்வமாக ஒரு மூர்க்கமாக பேசுவதும் சரி, செயல்படுவதும் சரி, அது வந்து ஹெச் ராஜாவினுடைய தனிப்பட்ட குணம். நீங்க எஸ் வி சேகரா இருக்கட்டும், ஹெச் ராஜாவா இருக்கட்டும், அந்த எடப்பாடியின் ஆட்சி காலத்தில் செய்த அட்டூழியங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து அளவே கிடையாது. பால் பாக்கெட் இல்லைன்னு ட்விட்டு போடுறாரு, வீட்டுக்கு பால் பாக்கெட்டு போய் சேர்ந்த காலம் அது. ஆனா அப்ப கூட எஸ் வி சேகர் ஒரு டைப்பு, ஆனா h raja அப்படி கிடையாது. ஹைகோர்ட்டாவது ஹேர் ஆகுதுன்னு சொன்னாரு. அப்படி சொல்லுவதற்கான உரிமை இருந்துச்சு. அப்படி சொல்லிட்டு அவர் வந்து எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி அலைஞ்சாரு. போலீஸ் தேடுதும்பாங்க, அவரை பிடிக்க போதும்பாங்க, எங்கெங்கெல்லாம் எல்லா இடத்துலயும் அவர் தெளிவா தான் இருப்பார், நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்ட்டு. இதையே தான் வந்து எஸ் வி சேகருக்கும் நடந்தது. அவர் எல்லார் வீட்டு திருமணங்கள்லையும் போய் நின்று வணக்கம் போட்டுலாம் வந்திருந்தார்.
பத்திரிகையாளர்களை தவறாக பேசி அவர் மேல கேஸ் இருந்துச்சு.
பத்திரிகையாளர் பெண்களை பற்றி தவறாக பேசிட்டு வந்தது. சோ இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு போடப்பட்ட ஒரு கேஸ்ல இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது நாம் எல்லோரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. இன்னும் கூடுதலா சொல்றேன், ஒரு விஷச்செடி, பார்ப்பனியத்தின் நேரடி முகம், வன்முறையை தூண்டுவதற்காகவே அளவெடுத்து செய்யப்பட்ட ஒரு டிசைன்.
அதுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கிடைக்க போகிறது, கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இது வந்து இந்துக்களினுடைய உணர்வை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். பெரியாரினுடைய சிலை அகற்றப்பட வேண்டும் அப்படின்றது ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய கோரிக்கை. ஏன்னா இந்து மதத்தை புண்படுத்துற மாதிரி தான் கடவுளை பரப்புகிறவன் வந்து அயோக்கியன், முட்டாள்னு சொல்லி அவருடைய சிலை வந்து எழுதப்பட்டிருக்கு. இது இந்துக்களினுடைய பிரச்சனை, இது எச் ராஜாவினுடைய பிரச்சனை கிடையாதுன்னு அவருக்கு ஆதரவாக பல குரல்கள் வரதெல்லாம் பார்க்க முடியுது.
இல்ல, கடவுளை வழிபடுகிறவன் முட்டாள், அதை பரப்புகிறவன் அயோக்கியன், அதை பின்பற்றுகிறவன் காட்டு மிராண்டி. இது சொல்லுவது என்பது கடவுள் தானே இருக்கு. கடவுள் எல்லா சமூகத்துக்குமான கடவுள் தானே. நீங்க ஏக இறைவன் சொன்னாலும் சரி, இதுதான் இவர்தான் கடவுள்னு நீங்க அடைச்சி சொன்னாலும் சரி, பல வடிவங்களில் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ல எல்லா மதத்துக்கும் ஒண்ணு தானே. இதுல இந்துக்கள்னு தனிப்பட்ட முறையில் ஒன்று இல்லை. பெரியாரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து இந்து சமூகம்னு சொல்லப்படுகிற இந்த கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அது மிக பிற்போக்காக இருக்கிறது. ஒப்பீட்டு அளவில் மற்ற மதத்தை விட பிற்போக்கு மட்டும் இல்ல, சீரழிந்த நிலையில் தனது சொந்த சமூகத்து மக்களையே இழிவுபடுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. நீ சட்டை போடக்கூடாது, நீ நல்ல துணி உடுத்திக்கிடக்கூடாது, நீ நல்ல கிராப் வெட்டிக்கிடக்கூடாது, இன்னும் கூடுதலா நெய்யை ஊத்தி சாப்பிட்டதுக்காகலாம் அடிச்சிருக்காங்க. தலித்து மக்கள் நெய்யை ஊத்தி சாப்பிட்டார்கள் அப்படிங்கிறதுக்காகலாம் அடிச்சிருக்காங்க. பேட்டா கம்பெனில செருப்பு தயாரிப்பான், வாங்குறதுக்கான காசு கையில 500 ரூபாய் என்கிட்ட இருக்கு, ஆனா வாங்கிட்டு இந்த தெருவுல நான் போட்டு நடக்க முடியாது. இந்த சூழ்நிலையில வேற எந்த சமூகத்துக்கு இருந்துச்சு? அப்போ மற்ற மதங்களை விட மிக மோசமாக சொந்த இனத்து மக்களையே இழிவுபடுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. அப்ப கடவுள் இல்லை இல்லைங்கிறது வந்து அவர் வந்து சோசியலா நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அதனால இது இன்றைக்கு ஏதோ இப்பதான் வந்து periyar சொன்னார் அப்படிங்கிறது கிடையாது. அவர் வாழ்நாள் முழுவதும் அதான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அது இந்துக்கள் மனதை புண்படுத்தல, மக்களின் மனதை பண்படுத்தி இருக்குது. மக்கள் இன்னைக்கும் பிற மதத்து உணர்வுகளை புண்படுத்தாமல் அவர்களோடு சகமாக பழகி கொள்கிறார்கள். அதே நேரத்துல பார்ப்பனர்கள் தங்களை இழிவுபடுத்துவதை சரியா புரிஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க வந்து நெல்லை கண்ணனை அடிச்சு போவும் சரி, சுகி சிவத்தை போட்டு அத்தனை கேள்வி கேட்டீங்களா? சுகி சிவம் என்ன பாடுபட்டு தப்பு பண்ணாரு? அவரு சோசியல் ரிஃபார்மேஷன் பண்றதெல்லாம் அவருடைய நோக்கம் கிடையாது. இந்து மதத்துக்குள் தன்னுடைய கருத்தை சொல்லி அதை சரிபடுத்தணும், அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், அது அவருடைய இலக்கு. அது சரி தவறுங்கிறதுக்குள்ள போக வேண்டாம். இந்து மதம்ங்கிறத அவர் நம்புறாரு, இந்து மதம் பாதுகாக்கப்படணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அட்வான்ஸ்டா இந்த உலகம் போவதற்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும்னு சொல்றாரு. அத்திவரதர் விவகாரத்துல அத்தி வரதப்பா புத்தி வராதப்பான்னு பேசினாரு. பேசின உடனேயே அடுத்த நிமிஷம் இந்த h raja என்ன சொன்னாரு? இந்த ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்குது, வெறிநாய் கடிச்சிருக்குது ஒரு மனுஷனுக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த நபருக்கு தான் வெறிநாய் கடிச்சிருக்குன்னு சொல்லி சுகி சிவத்தை சொல்றாரு. சுகி சிவத்துக்கு வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசுறாரா அல்லது இந்த நபர் வெறிநாய் கடிச்ச மாதிரி பேசுறாரா? ரெண்டு பேர் பேசிய வீடியோக்களையும் எடுத்து போட்டாலே தெரியும்.
இந்த நபர் எப்போதும் வெறிநாய் கடிச்ச மாதிரி தான் பேசுறவர். ஆனா இவர் சுகிசிவத்தை பார்த்து சொல்றார், இத்தனை நாட்களாக இங்க இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய இந்த சாமிக்கு இல்லாத மரியாதை திடீர்னு ஒரு தண்ணிக்குள்ள இருந்து வந்த ஒரு சாமிக்கு வந்துருமா? இதை கூட சிந்திக்க தெரியாதா உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி. இது ஒரு பகுத்தறிவான கேள்வி. 100% பகுத்தறிவுக்குள்ள நீங்க வரணும்னு அவசியம் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு நியாயமான கேள்வி தானே கேட்கிறாரு.
அது ரொம்ப அந்த டைம்ல ரொம்ப கிரௌடா இருந்துச்சு, அடிச்சுக்கிட்டாங்க, மோதிக்கிட்டாங்க, அதுக்குதான் வந்து சொன்னாரு.
எவ்வளவு நெருக்கடிகள். இப்போ அப்படிப்பட்ட ஒரு நியாயமான கேள்வியை நாம வைக்கல, அந்த மதத்துக்குள்ளேயே இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா suki sivam வந்து பகவத்கீதையை பற்றி ஒரு மிகப்பெரிய நீண்ட சொற்பொழிவை ஆற்றியிருக்கிறார். அதுக்குள்ள ஒரு இன்டர்பிரேஷன் எல்லாம் கொடுத்து அது எப்படிப்பட்டது, அதுல என்னென்ன தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்குது, அது சரி தவறுங்கிறதுக்குள்ள நம்மளுடைய கருத்து வேறுபாட்டுக்குள்ளே நான் போகல. நீங்கள் சொல்லுகிற சனாதனம், நீங்கள் சொல்லுகிற இந்து மதம், இதற்காகவே முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சவங்க அவங்கெல்லாம். நீங்க இன்னும் கூடுதலா சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டா டேலி கூட ஆகாது. அவர்கள் அந்த அளவிற்கு அந்த மத உணர்வுகளை ஊட்டியதில், மதத்தை அடுத்த கட்டத்துக்கு எவால்வேட் பண்ணணும்னு நினைச்சதில் இன்னைக்கும் கூட அவர் அந்த இதுலதான் பயணிச்சிட்டு இருக்காரு. யார்? suki sivam. அவரை வெறிநாய் கடிச்சதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்படி இருந்த ஒரு சுகி சிவத்தை நீங்க, அவர் வந்து ஒரே அடியில அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ கைக்கூலின்னு பேசுறாரு. இது அடுக்குமா? நான் இன்னும் கூடுதலா சொல்றேன், எனக்கு தனிப்பட்ட முறையில் suki sivam ஐயா மீதும் அவருடைய பேச்சின் மீதும் அவருடைய கருத்துக்களின் மீதும் அவருடைய அந்த கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச், ஒரு விஷயத்தை கன்வே பண்றதுல நான் பெரிய அட்மையர் ஆகிறேன். அந்த அளவுக்கு அவர் மேல் பற்றுதல் உண்டு, அவர் தமிழில் மேல் எல்லாத்தின் மேலும். ஆனாலும் கூட எது தர்மம்ங்கிற ஒரு பேச்சில் அவ்வளவு மோசமாக கிறிஸ்தவர்களை அவர் சாடி இருக்கிறார். அந்த பேச்சு வெளியிலே வரல, அந்த பேச்சை நான் தனியாக கேட்டவன்கிற முறையில சொல்றேன். அந்த அளவிற்கு மோசமாக கிறிஸ்தவர்களை சாடிய ஒரு பேச்சு இருக்குது. அது அவருக்கே தெரியும். அந்த அளவிற்கு அவர் தயாராகத்தான் இருந்தாருங்கிறது முக்கியமானது, அந்த பக்கம் சாய்வதற்கு. ஆனா அப்ப கூட அவங்க அடிச்சு விரட்டினாங்க. அப்படி அந்த சூழ்நிலை, அந்த இடத்துலதான் இந்த h raja அவருடைய பவுண்டரி என்ன, அவருடைய இடம் எது அப்படிங்கிறத அடிச்சு கொண்டு போய் நிறுத்தி வச்சார். நீங்க இத ஆண்டாளை பற்றி பேசலாமான்னு சொல்லி வைரமுத்துவை பற்றி வைரமுத்து தூக்கி நிறுத்தினதும் சரி, நெல்லை கண்ணனை தூக்கி உள்ளே அடிச்சதும் சரி, சுகி சிவத்தை செஞ்சது, இது எல்லாவற்றையும் ஒன்றாக கோர்த்து பார்த்தால் இன்னும் கூடுதலா சிவகுமார் மேல வந்த குற்றச்சாட்டுகள், சிவகுமார் மேல அவ்வளவு பயங்கரமான குற்றச்சாட்டுகள் எல்லாம் இந்த 2018 காலகட்டத்துல எவ்வளவு நேரடியா இந்த சனாதன பார்ப்பனிய கண்ணோட்டத்தை புகுத்த முடியுமோ அதையெல்லாம் செய்தவர் அவர். அது ஒரு கட்டத்துக்கு எல்லை மீறி போகுதுங்கிறதுனால நீதிபதிகளே நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்கன்னா, இவரை முதல்ல மனோநிலையை செக் பண்ணுங்க, இவர் எப்போது பேசினாலும் ஏதோ ஒரு வன்முறையை தூண்டுகிற விதமாகவே பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னவர் வேற யாரும் இல்ல, ஆனந்த் வெங்கடேசன்கிற ஜட்ஜி தான். அவர்களுக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு முரண்பட்ட கருத்து வந்திருக்குது. பெரியாரின் கருத்துகளில் முரண்பாடு இருக்கலாம், ஆனால் அதை சொல்லுவதற்கு இது வந்து சரியான முறையல்ல அப்படின்னு பேசியிருக்காங்க. சோ இதை நாம வந்து கன்சிடர் பண்ணி ஏன் அதை அப்படி பேசுறாங்கன்னா, கூட இருக்கிற நபர்களையே suki sivam இவர்கள் எல்லாவற்றையும் எதிர்த்தரப்பில் கொண்டு போய் நிறுத்தி அவர்களை கார்னர் செஞ்ச ஒரு கொடூரமான சிந்தனைக்காரர். அவர் வெறுமனே நமக்கு எதிரி, பார்ப்பனர் அல்லாத சித்தாந்தத்துக்கு எதிரி, நம்மளை மாதிரி முற்போக்காளர்களுக்கு எதிரி, பெரியாரிஸ்டுகளுக்கு எதிரி அப்படி கிடையாது. பார்ப்பனர் அல்லாதவர்கள் அந்த மதத்துக்குள்ளேயே முக்கியமான இடத்துக்கு வருவதாக இருந்தால் கூட நீ வரக்கூடாது, நாங்கள் தான் அந்த இடத்துக்கு வருவோம்னு சொல்லி சுகி சிவத்தை ஓரங்கட்டியவர் தான் இந்த h raja. இன்னும் கூடுதலாக 2021 பிரஸ்டியூட்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். இப்படிலாம் அவரு, அதாவது இது வந்து அவருடைய உணர்வு, அந்த கோபம். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த மீடியாவும் அவர்கள் கையில் தான், அதாவது வலதுசாரி சனாதன பார்ப்பனியத்தின் கையில் தான் இருக்கிறது. ஆனாலும் கூட எங்களுக்கு இன்னும் கூடுதலாக வேலை செய்யவில்லை அப்படிங்கிற ஆதங்கத்தை பதிய வைக்கிறதுக்காக பிரஸ்டியூட்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்படி அவர் திட்டாத இடமே கிடையாது.
சிஏஏ போராட்டத்தின் போது ஆட் ஆன் பண்ணதுக்கு, சிஏஏ போராட்டத்தின் போது கல்லு விட்டாங்கன்னா குண்டு வரும் திரும்ப அப்படின்னு மேடையிலே பேசினாரு போராட்டத்தின் போது.
சோ ஒவ்வொரு நிகழ்விலும் வன்முறையாக பேசுகிற நபர். சோ இந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு நபராகத்தான் h raja இருந்திருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த இடைப்பட்ட கால லண்டனுக்கு annamalai படிக்க போன காலகட்டத்தில் கூட புது தெம்பு வந்ததாக கூடுதலாக பேசிக்கொண்டும் தன்னுடைய உக்கிரமான பேச்சுக்களை காட்டிக்கொண்டும் தான் இருந்தார். அவருக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதுங்கிறத நம்ம வரவேற்கிறோம்.
அவர் அடக்கிறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கலாமா, எப்படி பார்க்கலாம்? ஏன்னா இப்போ அவருக்கு அப்பீலுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 30 நாட்களுக்குள்ள அப்பீல் போகணும்னு இருக்காங்க. சிறைக்கு இவர் செல்வாரா அப்படின்றது திரும்ப நம்ம பார்க்கணும். அது அப்பீல் போயிட்டு திரும்ப அது விசாரணைக்கு உட்பட்டு அதுக்கப்புறம் அதை குறைச்சு வைக்கலாம், இல்ல ஒரு 6 மாச தண்டனை வந்து ரத்து பண்ணலாம், இல்ல வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், இப்படி கூட போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பட் இது வந்ததே பெரிய விஷயம் நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல எப்படி பார்க்கலாம் இதை?
இந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்திருப்பது என்பது தீர்ப்பாக வந்திருப்பதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அது எவ்வளவு நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறது அது அடுத்த கட்ட கேள்விதான். சோ நம்மை பொறுத்தவரையிலும் தீர்ப்பை வரவேற்கிறோம். இன்னும் கூடுதலாக தண்டனை உறுதிப்படுத்தப்பட வேண்டும், தண்டனை உறுதியாக கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா நான் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்கேன், இவ்வளவுக்கும் பொறுப்பாளி.
நீங்க சொன்னது இவ்வளோ, சொன்னது இவ்வளோ, சொல்லாம இன்னும் அவ்வளோ இருக்கு.
ஆமா ஆமா. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா, சில முகத்தை பார்த்தாலே நமக்கு கோபம்னு சொல்லாங்கல்ல, இந்த கோபி சுதாகரன், அது எப்படா மூஞ்ச பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு முகமாக, ஒரு வெறுப்பை உமிழ்கிற நபராக முகபாவனையிலும் செயல்பாட்டிலும் இருக்கிறவர் இவர் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நேற்றுல இருந்து ஒரு மீம் மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. annamalai வந்துட்டாரு, annamalai போன கேப்ல தான் அவரை பார்த்துக்க சொல்லியிருந்தாங்க. annamalai போன் போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்த மாதிரியான மீம்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அண்ணாமலையோட என்ட்ரி ஹெச் ராஜாக்கு சிறைன்னு அடுத்த நாள் வருது. நேற்று தான் அவர் அப்படியே அது எப்படின்னு சொல்ல முடியல, அடுத்த நாளே நடக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய காமெடியா சமூக வலைதளங்கள்லாம் பார்க்கப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்ணாமலையுடைய என்ட்ரியை நீங்க என்னவாக பாக்குறீங்க? திரும்ப நடுவுல கொஞ்ச காலம் அரசியல் தொடர்பாக எந்த கருத்துக்களும் தெரிவிக்காம லண்டன்ல இருந்தாரு. மீண்டும் வந்திருக்காரு. ரொம்ப பயங்கரமான ஆரவாரமா இருந்தது பாஜக தரப்புல. எங்களோட தலைவன் வந்துட்டான், இனிமே பாருங்கடா, இனிமே வந்துருச்சு, தமிழ்நாடு விடுவு காலம் பிறந்துருச்சுன்ற அளவுல annamalai திரும்ப வந்துட்டாருன்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் பேசப்படுறதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க அதை?
இந்த மத வன்முறையை தூண்டி அரசியல் நடத்துவது இதற்கான சரியான மெட்டீரியலா அவர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு பேருமே அதுல நான் வந்து ஹெச் ராஜாவையும் குறைத்து மதிப்பிடவில்லை. இவங்க வந்து பச்சை மட்டையில கொளுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பத்திய பத்த வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்றைக்கு பத்துங்கிறது நமக்கு தெரியாது. நாம வந்து தொடர்ந்து ஊதி ஊதி அணைச்சிக்கிட்டே இருக்கிறோம். இன்னொன்னு, இந்த சூழ்நிலை என்பது பற்ற வைக்க முடியாத அளவிற்கு ஒரு மழைக்காடுகள் மாதிரி ஈரமாக இருக்கிறது. ஆனா உத்தரவாதம் கிடையாது. இலக்கு அவனுக்கு பற்ற வைக்கிறது மட்டும்தான். அந்த பற்ற வைக்கிற வேலையை இந்த நபர் எடுத்து தன் தோள் மேல் எடுத்து போட்டு செய்து கொண்டிருக்கிறார். சோ இவர்கள் திட்டமிட்டு வன்முறை கூட்டத்தை, வன்முறைகளை நிகழ்த்துவதற்கு வேலை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். நான் சொல்றது வந்து இப்ப சபரிமலை விவகாரத்தில் 3-4 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒன்றை இழுத்து கொண்டு வந்து இவர் கிறிஸ்தவர்னு ஒப்பிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு பண்ணி இப்படி நகழ்த்துகிறார்கள்னா இதை இன்னும் கூடுதலாக annamalai செய்வார். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதற்கான தகுதியான ஆளாகத்தான் இவர்கள் இவரை பிடித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது வெற்றி பெற்றதா? annamalai வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கிட்ட ஆகுது. இந்த 3 வருடத்தில் நீங்கள் எந்த வெற்றியை பெற்று தீர்த்தீர்கள் அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. அப்ப நம்மளுடைய பணி என்பது மீண்டும் மீண்டும் இவர்களை அம்பலப்படுத்தி கொண்டே இருப்பது அப்படிங்கிறது உறுதிதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஹெச் ராஜாவுக்கு சற்றும் குறையாத இன்னும் கூடுதலாக செயல்படக்கூடியவராகத்தான் இந்த annamalai இருக்கிறார். சோ இது யாரால் யாருக்கு நடந்தது, அதனால இது எதேச்சையா நடந்ததா, அதுக்குள்ள போகாம ஏதோ ஒரு வகையில யாரு காதலிச்சாங்க இந்த குடி நாசமா போனா பரவாயில்லன்னு சொல்ற டயலாக் மாதிரிதான் ஏதோ ஒரு வகையில் இந்த சங்கிகள் அடி வாங்குகிறார்கள் அப்படிங்கிறதான் நாம பார்த்து ஆனந்தப்பட முடியுமே தவிர இவர்கள் யாருமே எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ள தகுந்த நபர்கள் அல்ல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. annamalai வந்தோன்னா அங்க ஒரு ஃபேக்ஷனுக்குள்ள annamalai ஆதரவாளர்கள் versus annamalai எதிர்ப்பாளர்கள் சண்டை நடக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. நம்ம தொடர்ச்சியாக உரையாடுவோம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.
மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.